அம்மா ஹாய்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய், வாங்க.
You so க்யூட்னு சொல்லியிருக்காங்க.
Thank you.
Tamil போல.
தமிழில் அனுப்புங்கப்பா கமெண்டு. லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. நான் என்ன பண்ணின்னு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம கடைக்கு மிளகு பேக் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? ஓகே அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். நான் டிவி பார்க்குறேன்.
டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்களா? Thank you, தேங்க்யூப்பா. நான் டிவி பார்க்குற பழக்கம் கிடையாது. நீங்கள் ப்ரோக்ராம் பார்ப்பீங்க இன்னைக்கு. எனக்கு அந்த பழக்கம் இல்லை, டிவியே பார்க்க மாட்டேன். அதுவும் இப்போ நாங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுவோம் தான் இந்த ஃபோனை கூட நோண்டுறேன், இல்லைன்னா அவ்வளோதான்.
நாலு பேர் வந்திருக்காங்க. நாலு பேர் வந்திருக்காங்க. இன்னும் நாலு பேர் வந்திருக்காங்க.
ஓகே போல்ல கொஞ்சம்.
வாங்க வாங்க, நீங்க தான் பார்க்குறீங்க.
இன்னைக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், கண்டிப்பாக பாருங்கள். இன்னைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடின வீடியோலாம் அவ்வளோ எதுவுமே கொண்டாடல. காலையில் எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷாக போய் சர்ச்சுக்கு போயிட்டு, ஸோ ப்ரேயர்லாம் சூப்பராக முடிஞ்சுது. நம்ம வீட்டிலலாம் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். இதுதான் நம்ம பண்டிகை இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் பண்ணீங்க? லைக் பண்ணிடுங்க. வாங்க, நான் என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, நம்ம கடைக்கு வந்து மிளகு பேக் பண்ணிகிட்ருக்குறேங்க.
இருட்டில் ஒன்றுமே தெரியல. லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. இன்னைக்கு நிறைய லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. நேற்று அத்தனை பேர் வந்தீங்க வேலை செஞ்சுன்னு இருக்கும்போது. ஸோ படித்து கமெண்ட் படித்து உங்களுக்கு சொல்ல முடியல. லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. ஒரு நிமிஷம் இரு. லைக் பண்ணிருங்க.
क्या करी? क्या करी?
அது சில டைம் கமெண்ட் வரலன்னா அதை எடுத்து விட்டா வரும்.